டெய்லியுமே காலையில் அம்மாயி வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு போவோம். அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கும் போது தான் வீடு பூட்டி இருந்தது. சரி ஓகேன்னு ஓப்பன் பண்ணி உள்ளே கொண்டு போய் வச்சாச்சு. எப்படியும் இந்நேரத்துக்கு அம்மாயி அப்பச்சி ரெண்டு பேர்த்தையுமே வீட்டில் காணோம் அப்படின்னாவே தென்னந்தோப்பில் தான் இருப்பாங்க அப்படின்ட்டு இங்கே வந்து பார்க்கும்போது தண்ணி எடுத்து விட்டுருந்தாங்க. நினச்ச மாதிரியே ரெண்டு பேரும் இங்கே தென்னந்தோப்புக்கு தான் தண்ணி கட்டிட்டு இருந்தாங்க. அம்மாயி அப்பச்சி ரெண்டு பேர்த்தையுமே நம்ம வீடியோஸில் நான் அதிகமாக காட்டியிருக்கவே மாட்டேன். இவங்க நம்ம வீட்டில இருந்து 5 கிலோமீட்டர் உள்ள தோட்டத்துக்குள்ளே தான் இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்பவே வயசாயிடுச்சுங்க. நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது லீவுன்னு விட்டுட்டாவே இந்த தென்னந்தோப்பில் தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அப்போ மாடெல்லாம் இருந்துச்சுங்க, பாலெல்லாம் கறந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரொம்பவே வயசாயிருச்சு, அதெல்லாம் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி அது எல்லாமே வித்துட்டோம். இப்போ ரெண்டு பேருமே இந்த தென்னந்தோப்பை பார்த்துட்டு ரிலாக்ஸாக அவங்களோட வயசுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.